அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நானும் வந்து தங்கம் வாங்கினேங்க. 1 கிராம் தாங்க வாங்கினேன். ஆனால் அது 50 கிராமாக மாறியது அப்படின்னு சொல்கிறத விட பெருகியது அப்படின்னு சொல்லலாம். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப எனக்கு இந்த அட்சய திருதியை திதி அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதை நான் செஞ்சேன், கண்டிப்பாக எனக்கு அது நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அக்ஷய திருதியைனா என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த திருதியை அப்படின்ற அந்த திதி வர நாளில் வந்து நம்மளுக்கு என்ன செய்தாலும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் முதல் முதல்ல நான் 1 கிராம் தாங்க அவங்க வாங்கினேன். அதுக்கப்புறமா அதிகமாக வாங்க நான் ஆரம்பித்தேன். அந்த அக்ஷய திருதியை திதி வந்து ஏப்ரல் 29 வந்து 5:31 மாலை ஸ்டார்ட் ஆகுது. அதே நான் மறுநாள் 30ஆம் தேதி 2:15 மதியம் வரை அந்த திதி நட்சத்திரம் இருக்குது. அந்த டைமில் வந்து எங்களால் வந்து ரஷ்ஷாக இருக்குது, வாங்க முடியல அப்படிலாம் யாருமே நினைக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த நாளில் வந்து தங்கமே வாங்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க, இப்போ வந்து இந்த வருஷம் என்னால் வாங்க முடியல, நீங்கள் வருத்தப்படாதீங்க. வருகின்ற வருடம் நீங்கள் ஈஸியாக தங்கம் வாங்க உங்களுக்கு ஒரு டிப்ஸு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு பொருளை சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கிறோம். அந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் செய்த பிறகு அது பெருகும். அது வந்து எங்கன்னா நம்ம ஃபோன்லேயேங்க. அதுக்கு ஒரு ஆப்பு போதும். எதுக்காக அப்படின்னா தங்கத்திற்காக. வெறும் வந்து ஒரு 100 ரூபாய் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது எங்கே அப்படின்னா டிஜி gold தங்கமயில் வந்து ஆப். அந்த ஆப் வந்து உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எப்பெல்லாம் பணம் இருக்கோ அப்பெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 100 ரூபாயிலேருந்து நீங்கள் வாங்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். அவங்க தங்கமாக வரவு வைக்கிறாங்க. எந்த கிளைகள் இருந்தாலும் நீங்கள் அங்கே போயிட்டு அந்த நம்பர் நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் கொடுத்தாவே நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படின்னு வந்து கரெக்டாக அதில் ஷோ ஆயிரும். நீங்கள் அங்கே பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ விற்கின்ற விலைவாசியில் எப்படி அப்படின்னா ஒரு 100 ரூபாய்க்கு வந்து தங்கம் வாங்க நீங்கள் தைரியமாக வாங்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மா தங்கம் வாங்க ஆயிரக்கணக்கில் ஆகுமே, லட்சக்கணக்கில் ஆகுமேன்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒரு 100 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணலாம். என்னன்னாக்கா அது நம்ம டிஜி gold தங்க மயிலில் தான். இப்போ வந்து சும்மா ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு நம்ம போகிறோம். அங்கே போனால் ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து நம்மளுக்கு செலவாகும். ஆனால் கையில் இருக்கும் பொழுது தங்கமாக வரவு வைத்து நம்ம கொள்ளலாம். அது எப்படி அப்படின்னா ஈஸியாக நம்ம ஃபோன்லேருந்தே ஒரு காசு இருக்கா, கையில் இருந்தால் செலவாயிடும். நம்ம வந்து ஒரு 1000 ரூபாய் வந்து நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் போட்டுருவீங்க. நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தங்கம் வாங்க ஒரு ஃபோன் இருந்தால் போதும். அந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வாங்க முடியும். நான் ஒரு 3 வருஷமாக வந்து இதை தான் வந்து ஃபாலோ பண்ணின்னு இருக்கேன். எனக்கு வந்து அந்த அக்ஷய திருதி நாளில் முதல்ல சீட்டு மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். அன்றைக்கி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா வர வருஷத்தில் எப்படியாச்சும் நான் எப்படியாச்சும் சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லி அதிகமாக தங்கம் வாங்கியது இந்த ஒரு 3 வருஷமாக வந்து நான் இந்த ஆப்லேருந்து தான் வாங்குகிறேன்.
ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வாங்கவே முடியல, நான் கடைக்கு போயிட்டு ஆயிரக்கணக்கில் என்னால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க 100 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.